பவுலுக்கு ஏராளமான வெளிப்பாடுகள்ங்க, ரைட்? 12 புஸ்தகத்தை புதிய ஏற்பாட்டில் 12 புஸ்தகங்களை எழுதுகிற அளவுக்கு அவனுக்கு வெளிப்பாடுகள். He was so successful in his career, right? அப்புறம் என்ன செஞ்சான்? எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் சபைகள் நாட்டினான். ஏன் தெரியுமா? He was focused on one point, that is knowing my Lord. அவரை அறிகிற அறிவுதாங்க மேன்மையான வாழ்க்கையை கொண்டு வரும் என்று சொல்லி அவனுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்து பாருங்க. Is it not awesome? வேற எதுவுமே வேண்டாப்பா, அவரை அறிகிற அறிவில் நான் வளர்ந்தா போதும். அவனுக்கு இருந்த ஒரு 5 அறிவை சொல்லட்டுமா? நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்கங்க. இந்த அறிவு தான் அவனுக்கு வெளிப்பாடை கொண்டு வந்தது. <laughs> எப்படி என்று சொல்லவா? பாருங்கள், 1 கொரிந்தியர் 1:24 தேவன் எல்லாருக்கும், அவருடைய பிள்ளைகள் யூதராக இருந்தாலும் சரி, கிரேக்கர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, ஆங்கிலேயர்களாக இருந்தாலும் சரி, என்ன சொல்கிறான்? தேவன் இயேசுவையே அவர்களுக்கு தேவ பலனாகவும் இயேசுவையே அவர்களுக்கு தேவ ஞானமும் ஆக்கிட்டார். அது அவனுடைய அறிவு. I am talking about the knowledge of Paul. ரைட்டா இல்லையா? இன்னும் 1 கொரிந்தியர் 1:31 என்ன எழுதுறான் தெரியுமா? அவரே, எவரே? இயேசுவே உங்களுக்கும் எனக்கும் தேவ பரிசுத்தமாகி விட்டார், தேவ நீதியாக்கி விட்டார், தேவ மீட்பாகிட்டார்ப்பா. எப்பா இந்த நாலேஜ் இருந்ததுனால தான் தேவன் பேசுகிற சத்தம் அவனுக்கு கேட்டது, அது வெளிப்பாடாக அவனுக்கு கிடைச்சது. பக்கம் பக்கமாக எழுதி தள்ளிட்டான். எதை குறித்தும் அஞ்சவில்லை. ஏன்? அவனுக்கு ஒரு நாலேஜ். இயேசுவையே எனக்கு பலன் ஆகிட்டாருப்பா. அப்போ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, இல்லையா? நல்லா கவனிக்கிறீங்களா? தேவன் உங்களுக்கு ஞானத்தை தரலங்க, தேவன் உங்களுக்கு பலனை தரல, தானே உங்களுக்கு தேவ பலன் ஆகிவிட்டார். அதனால தான் அவன் சொல்றான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் இதையும் செய்வேன், இதுக்கு மேலேயும் செய்வாங்கிறான் பாருங்க. என்னால் கூடாத காரியம் ஒன்றுமிராதுங்கிறான். அப்போது இந்த நாலேஜை அக்வயர் பண்ணுறது உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஒரு இன்பமயமான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கைக்கு நான் உங்களை அழைக்கிறேங்க. ஒரு ஜாய்ஃபுல் லைஃபுக்கு உங்களை அழைக்கிறேன், ஒரு மீனிங்ஃபுல் லைஃபுக்கு அழைக்கிறேன். ஒன்றே ஒன்று தான் செய்யணும், அவரை அறிந்து கொண்டே இருக்கணும். ஓசியா தீர்க்கதரிசி அதான் சொல்கிறான். ஏன் அநேக ஜனங்கள் வாழவில்லை? ஏன் சங்காரமாகிறார்கள்? ஜெபம் பண்ணாமலா? இல்லை. பரிசுத்தம் இல்லாமலா? அது இல்லை. அவரை அறிகிற அறிவில் வளரல. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். தேவனை உங்களை நேசிக்கிறனால தான் இந்த செய்தியை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வாஞ்சையும் உங்களுக்கு தந்திருக்கிறார். எங்களுடைய செய்திகளை நீங்கள் தினந்தோறும் கேளுங்கங்க. நீங்கள் சீரியஸாக தேவ கரம் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமென்றால் ஒரு மாதம் சரிங்களா? டெய்லி 4 செய்தி 5 செய்தி கேளுங்கங்க. அந்த 30 நாள் வேறு செய்தி கேட்காதீங்க. ஒரு 100 செய்தி கேட்கறதுக்குள்ளாக உங்கள் பிரச்சனைகள் எதையுமே நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். அவைகள் இல் பொருளாகிவிடும். ஏன்? அவரை அறிகிற அறிவின் மேன்மை. அந்த மேன்மையான வாழ்க்கைக்குள்ளாக ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். அப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், it's your responsibility, உங்களுடைய பொறுப்பு. எது? என் தேவனை குறித்த அறிகிற அறிவில் நான் வளரணும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த செய்திகளை கேளுங்க. பவுல் எழுதியிருக்கிற அந்த நிருபங்களை வாசிங்க. கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்க. இந்த புஸ்தகங்களை வாங்கி வாசிங்கங்க. வாழ்க்கை will become so joyful and so successful. It is by the power of the name of Jesus. Glory be to the Lord.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.